ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது.
ஓம் குருவே துணை. என் தாய் தந்தை பாதம் பணிந்து எனக்கு ஜோதிடம் சொல்லி கொடுத்த குருமார்கள் அத்தனை பேர்களுக்கும், வாஸ்து சொல்லி கொடுத்த அத்தனை குருமார்களுக்கும், இங்கே கூடியிருக்கும் ஜோதிட சொந்தங்களுக்கும் என் பணிவான வணக்கம். எனக்கு கொடுத்த தலைப்பு வந்து வளம் தரும் வாஸ்து. ஐயா என்னை கேட்காதே போட்டாங்க. நான் திருக்கோவிலூர்ல முந்தாந்து இருந்த ஒரு வேலைக்கு போயிருந்தாங்க. கேட்காதே உன் தலைப்பு போட்டேன், உனக்கு தலைவர் பதவி போட்டேன் அப்படின்ட்டாங்க. ஏன்னா 23ஆம் தேதி கன்னி லக்கணம் நானு குரு பாதகம் பண்ணும் பண்ணுவ பண்ணாதான். கன்னி லக்கணத்துக்கு மிதுன லக்கணத்துக்கு குரு பாதகாதிபதி ஆச்சுங்களா? அப்ப 23ஆம் நம்பர் வந்து 3ஆம் நம்பர் குரு, 2ஆம் நம்பர் சந்திரன் ஆச்சா. 3 2 5 புதனுடைய ஆதிக்கம். புதன் ஆதிக்கமா இருந்தாலும் குருனுடைய பொண்டாட்டிக்கு பிறந்தவன் தான் புதன் ஆச்சுங்களா? ஏன்னா பார்த்து தெரிஞ்சு கூடாது கோசம் ஐயா கூட சொல்றாங்க தவிர ஐயாவே வந்து ஒரு சில விஷயம் சொல்ல மாட்டாங்க. காரணம் என்னன்னா நம்மளுக்கு முன்ன போட்டாங்க என்ன ஆகுது? எப்படி என்ன குரு அதாவது பண்டவாள விஸ்வாச்சாரிக்கு வந்து அர்ஜுனன் போய் வில்லுதான் கத்துக்கிட்டான். ஆனா அந்த துரோணரையே வந்து அர்ஜுனன் வந்து குருவாவது கிருவாவது எல்லாம் அடிச்சு சாதிச்சுட்டான். சர்பாசனத்துல சாதிச்சுட்டு அந்த 18 நாள் 18 நாள் போர் நீ கடந்து இதுல பாக்கணும்னு சொல்லி. அப்ப ஏகலைவன் என்ன பண்றான், அர்ஜுனோட வில்வித்தெல்லாம் கத்துக்கிட்டு அந்த விஸ்வாச்சாரத்தை போய் வில்வித்தை நான் கத்துக்கிட்டேன், நீங்க எனக்கு சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஜாதியில நான் வந்து வேடுவேன், அதனால குலப்பெருமை உங்களுக்கு வந்து மனசை வந்து இது குறுக்க வந்து தடுக்குது. அதனால நீங்க வந்து குறுக்காணி உங்களுக்கு கொடுக்குறேன்னா சரி கொடுப்பான்னு சொல்லி இவன் ஞான திருஷ்டியால இந்த விஸ்வாச்சாரி பார்த்துட்டு உன் கட்ட விரலை வெட்டி விடு இந்த விரலை அப்படின்னு சொல்லி கட்ட விரலை வெட்டி வச்சாச்சு. அதுதாண்டி அம்பு விடும்போது இந்த விரல் இல்லை. அப்ப குருதுவாரம் பண்ணியாச்சு. அந்த வீடு கர்ப்பம் சதுரமணியும் சரியில்லை. நான் சொன்னேன் உங்களுக்கு இந்த வீடு கட்டி எத்தனை மாதம் ஆச்சுன்னு, 6 மாசம் ஆச்சுங்கன்னாங்க. நான் சொன்னேன் இந்த வீடு இப்ப கடல்ல தத்தளிக்குதா அப்படின்னு சொன்னேன். 5 லட்சம் வாங்கிட்டேங்க நான் லோனு இந்தியன் பேங்க்ல அப்படின்ட்டாங்க. உன் மகன் ஜாதகம் கேட்டாங்க, இருக்குதுன்னாங்க. இப்படி பார்த்துட்டு மேச லக்கணம் லக்னாதி செவ்வாய் 4ல நீச்சம், இன்னும் 3 மாதத்துல வீடு உத்திரையான்ட்டேன். இல்ல நான் டெய்லி புரோக்கர் காட்டிட்டு தான் இருக்கிறேன். எப்படி நான் ஜோசியம் பார்க்கல, அடிக்கணக்கு பார்க்கல சொல்லிட்டேன் எப்படியா ஆகும்னு. அவன் ஜாதகத்தை கொண்டா பார்ப்பேன் இப்படி பார்த்துட்டு கணக்கெல்லாம் போடல, இப்படி பயங்கர பார்த்து இந்த கையில வச்சுக்க 3 மாதத்துல வீடு வித்துருவேன். இல்ல டெய்லி புரோக்கர் காட்டிதாங்கிறான், நீ விலை வந்து அதிகமா சொல்லிட்டுக்கிற, இறங்கி வந்தா வித்துரும், இல்ல வாங்க நேரத்துல கடை அதிகமா போச்சுன்னா வட்டிக்கு வாங்கி அட்டிக்கு செஞ்சு அட்டிக்கும் பத்தாது வட்டிக்கும் பத்தாது. அதனால மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி இந்த இடத்த விட்டு வெளியே போ, வேற இடத்துல போய் இடம் வாங்கு. உன் மகனுக்கு 8 வயசுக்கு மேலதான் வீடு அமையும். இதுக்குள்ள நீ 8 கூடிய லக்கணத்துல லக்னாதிபதி 8ல ஆச்சா. என் வீட்டை கெடுத்தா உன் வீட்டை கெடுத்தா சகல கமலஹாசன் தங்கச்சி இவன் கட்டிட்டான் அவன் இவன் கட்டிட்டான் இல்லையா, அது மாதிரி.
சரி இருட்டுங்க. அப்ப வாஸ்துவின் பெருமை பற்றி சொன்னா ராமாயணத்துல என்ன சொல்றான்? ராமாயணத்துல ராமர் வந்து அதாவது பட்டாபிஷேகம் சூட்ட போறாங்க. அப்பங்காரன் வந்து அந்த கைகை குழந்தைங்க தான் என் மகனுக்கு தான் பட்டாபிஷேகம் சூட்டணும் அப்படின்னு சொன்னா ராமர் வந்து அப்பனுக்கு மரியாதை கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பொண்டாட்டி தம்பியை கூப்பிட்டு காட்டுக்கு போட்டாங்க. காட்டுக்கு போகும்போது காட்டுல தான் வந்து ராவணனை வந்து மாறு வேஷம் கொண்டு வந்து பொண்டாட்டி தூக்கிட்டு போட்டான். அப்ப அந்த காட்டுல வந்து கூடாரம் அமைச்சு அதுல வந்து குடியிருந்துக்கிட்டு நம்ம பொண்டாட்டிய வந்து யாரு மூலியமா கடவுளுக்கு தெரியும் எப்படி கொண்டாடணும்னு. இவனா போய் கூப்பிட்டு வந்தா எவ்வளவு நேத்து போனா ராத்திரி கூப்பிட்டு வந்தான்னு ஊர்ல சொல்லக்கூடாது இல்லையா, 4 பேருக்கு தெரியணும். அதுக்கோசரம் போய் கூடாரம் அமைச்சு அங்க இருந்துட்டு போய் சுக்ரீவனுடைய ஆதரவு வந்துச்சு, வாலியினுடைய ஆதரவு வந்துச்சு. அவர் அண்ணன் தம்பிக்குள்ள 2 பேரும் சண்டையை முடிச்சு அவர் அதில் வெற்றி கொண்டு அந்த வானர கூட்டங்கள்லாம் கொண்டு போய் அந்த ராவணனை கொண்டார். அப்ப ராமன் காட்டுல போய் குடில் அமைச்சு அதுல இருந்து தான் போய் பொண்டாட்டி கூப்பிட்டு வந்தான். அப்ப அவன் வீடு வந்து வாஸ்து பிரகாரம் இருந்தோடு தான் ராமன் வந்து ராவணனை வென்றார், இல்ல வெல்ல முடியாது. அப்ப நாமளும் அதே மாதிரி வீடு கட்டுறத நீள அகலப்படி குழிக்கணக்கு கணக்கு பிரகாரம் பண்ணி நம்ம ஜாதகத்துல வந்து அதாவது அந்த நாலாம் பாதி வந்து 5 கூடிய சாரமோ 9 கூடிய சாரம் 2 கூடிய சாரம் 11 கூடிய சாரம் வரும்போது பாவகரங்கள் பார்க்காத இருக்கணும், அஸ்தங்க ஆகக்கூடாது, 6 8 12 ஆகக்கூடாது. இப்படிலாம் இருந்து வீடு கட்டினா வாழ்க்கை நல்லா இருக்கும். அதுல வந்து ஜாதகத்துல இப்ப நீங்க வீடு கட்டுறீங்கன்னாக்கா உங்க மகன் ஜாதகத்தை வீடு கட்டணும், உங்க ஜாதகத்தை வீடு கட்டக்கூடாது. நம்மளது வந்து 7ஆம் இடம் மனமேடை, கல்யாணம் முடிஞ்சுன்னா முடிஞ்சு போச்சு, சாப்பிட்டு நம்ம வேலை முடிஞ்சு போச்சு. அதோட மகன் தான் ஆரம்பம் ஆச்சுங்களா. அவன் ஜாதகத்தை தான் வீடு கட்டணும். அப்ப அவன் ஜாதகத்துக்கு எந்த பக்கத்து வாசிட்டு வைக்கணும், அது எது அவனுக்கு ராசி வரும். அருகாலே கணக்கு இருக்குது, அதாவது ராஜநிலைன்னு பேர் அதுக்கு. அருகாலே வந்து சூரியன் சந்திரன் செவ்வாய் 9 கிரகம் அது வரும். அதுல வந்து சந்திர வாசகாலும் புத வாசகாலும் பணம் வருவாய் போய் வந்துட்டே இருக்கும். சூரிய வாசகால் வச்சுன்னா வீடு வித்துருவான் ஆச்சுங்களா. செவ்வாய் வாசகால் வச்சா டெய்லி அவங்கள்ட்ட சண்டை நடக்கும். நான் வீடு அளவு போக மாட்டேன், கட்டின வீடு இடிக்கிற வேலை தான் எனக்கு அதிகமாக வரும். என்கிட்ட. நான் ஏன் பார்த்தேன்னு சொல்லுவேன், இந்த வீட்டில் வந்து டெய்லி சண்டை நடக்கணும். ஆமாங்க, என் மாமனார் எனக்கு டெய்லி சண்டை தான் நடக்கணும். சனி வாசியா இருக்கும் அந்த வீட்டை, சுடுகாடு ஆகிடும் குடும்பம். 10 என்பான் 15 4 என்பான் சனினே இருந்தா தன் உயிர் சிற அந்த பாட்டு இருக்குதுங்களா. அந்த சனிவாசி இருந்தா அப்படிதான் பண்ணாது. அப்ப வீடு வந்து என்ன பண்ணணும்னா வாஸ்து பிரகாரம் பண்ணா நல்லா இருக்கும். அப்ப பகவான் விஷ்ணு என்ன பண்ணாருனாக்கா இந்த மனைவியெல்லாம் கூப்பிட்டு போய் பிரம்மதேவ கூப்பிட்டு அந்த வேதங்கள் 4, அந்த ரிக் வேதம், யஜுர் வேதம், சாம வேதம் இருக்குது இல்லையா, யஜூர் வேதம் வந்தது தான் இந்த வாஸ்து, வாஸ்து புருஷனும் அதுல இருந்து வந்தது தான் இது. அதுல இருந்து இந்த வீட்டினுடைய அமைப்பு வந்து அது 16 20 வீடு அமைப்பு இருக்குது. அதெல்லாம் சொல்லலாம் நேரம் ஆயிடும் ஆச்சுங்களா. அப்ப ஒரு வீட்டை வந்து கட்டிட்டோம் வீடு, இப்ப கிழக்கு பார்த்த வீடு 54 அடி அகலம் வச்சிடறோம், அதாவது நீட்டு வச்சிடுறோம்.
அகலம் வந்து 27 அடி வைக்கலாம், 33 வைக்கலாம். ஆனா கர்ப்பகிரகம் வரணும் ஒரு வீட்டுக்கு. அந்த மெயின் அருகால இருந்து கர்ப்பகிரகம் கரெக்டா இருக்கணும். அப்படி வச்சு அந்த மணக்கரங்க ரூம் எங்க வைக்கணும், சமையல் அறை எங்க வைக்கணும், படுக்கறை எங்க வைக்கணும், லெட்டின் எங்க வைக்கணும், படிக்கட்டு எங்க வைக்கணும், இப்படி முறையா. அதாவது ஈசானிய மூலையில வந்து பூஜை அறை இருக்கலாம், பசங்க படிக்கலாம், நிறைய பசங்க படிக்கலாம், பணங்காசு வைக்கலாம். ஆனா அந்த மூலையில வந்து பரணை போடக்கூடாது, லெட்டின் வரக்கூடாது, படிக்கட்டு வரக்கூடாது. சரி, இதெல்லாம் இருந்தா என்ன பண்ணுன்னா ஆண் சொத்தா இருக்காது, அது வந்து இப்ப இது பெண் சொத்தா மாறும். அப்ப இப்ப நம்மளுக்கு செல்போன் வச்சுக்கிறோம், ஆண்டனாவில தான் நம்மளுக்கு வந்து இது வருது. அப்ப வீட்டுக்கு ஆண்டனாவில ஈசானிய மூலை தான். அந்த மூலை பூஜை பண்ணிட்டு அங்கேயே போய் படிக்கட்டை வச்சு, அங்கேயே போய் பீ பேடத்தை வச்சு எல்லாம் பண்ண என்ன பண்ணும், குடும்பம் வந்து ஃபார்வேர்டு போகாது, பேக்வேர்டு தான் போகும். ஆச்சுங்களா? அப்ப ஈசானிய மூலை என்ன இருக்கலாம்னா கிணறு இருக்கலாம், போர் இருக்கலாம். ஆச்சுங்களா? அந்த மூலையில வாசி வைக்கலாம். இப்ப இது இந்த இடத்துல வாசி வைக்கலாம், இந்த இடத்துல வாசி வச்சுக்கலாம். ஈசானிய மூலை இது இந்த இடத்துல வச்சுக்கலாம், நல்லா இருக்கும். சரி, செவ்வாய் பாகத்துல வச்சா என்னன்னா கடன் கட்சியில் வரும், வறுமை வரும், சண்டை வரும், கோர்ட்டு பிரச்சனை வரும், அண்ணன் தம்பிக்குள்ள தகராறு வரும். அதுக்கடுத்து செவ்வாய் போனாக்கா அதுக்கடுத்து ராகு வந்து புதன் வந்துடும். இந்த ஜோதிட கணக்குல புதன் வாசிப்படி குரு வாசிப்படி நல்லா இருக்கணும். அப்ப அவனுக்கு புதன் பலமா இருக்கணும், நீச்சம் ஆகக்கூடாது. அப்ப அந்த ஜாதகனுக்கு புதன் பலமா தான் புதன் குரு வச்சுக்கலாம், சந்திரன் பலமா தான் சந்திரவாசி வச்சுக்கலாம். அப்ப அதுக்கு 5 குத்தல் இருக்குது. அவன் வீட்டுக்கு நேரா பார்க்கும்போது குத்தல் 5, அந்த 5 குத்தல் இருக்கக்கூடாது. அந்த 5 குத்தல் வந்துச்சுனாக்கா அப்ப புதன் குருவில வச்சுக்கணும். இதுக்கு நேரம் வச்சுன்னா இதுக்கு இந்தாண்ட வச்சுக்கணும். இந்த 2 இடம் தான் மாத்தி மாத்தி வைக்க முடியும். இல்ல ரெண்டுமே வைக்க முடியாது, எனக்கு வந்து அகலம் கம்மியா இருக்குது, நீட்டு அதிகமா இருக்குதுன்னா, இப்ப ஒரு ஜாதகத்துல 4ஆம் இட கேது சாரம் வாங்கியிருக்கோம். வீடு வந்து 10 அடி தான் அகலம் இருக்கும், நீட்டு 60 அடி இருக்கும். அது என்ன சொன்னா பாம்பு வாசி, பாம்பு மனம்னு சொல்லுவாங்க. அந்த வீட்டுல யாரும் குடியிருக்க முடியாது. அப்ப அந்த வீடு என்னடா பண்றதுனாக்கா கடையா வச்சுக்கணும், இல்ல அப்படின்னா மாட்டு கொட்டாயா வச்சுக்கலாம், இல்ல நெல் மூட்டை குடாரா வச்சுக்கலாம். வீடா வச்சாங்கன்னா பலம் இருக்காது. ஒண்ணு. அதுக்கு அடுத்தது இந்திரன் பாகம். இந்திரன் பாகத்துல வந்து இந்த அரசாங்க வேலைக்கெல்லாம் பாருங்க, இந்திரன் பாகத்துல தான் இருக்கும் வாசிப்படி. அதாவது கிழக்கு பாகத்து வீட்டுக்கு புதன் குரு இந்திரன் பாகம் வந்துடும். அப்ப இந்திரன் பாகத்துல வச்சுனாக்கா பணம், வருவாய், அரசாங்க வேலை, அரசாங்க அதிகாரியா இருப்பான். அதாவது அதுல பிறக்கிற குழந்தைங்கள்லாம் அறிவாளியா இருக்கும். அக்னி மூலையில வாசி வச்சுட்டான்னு வச்சுக்க, அக்னி மூலையில வாசி வச்சானாக்கா பிறக்கிற குழந்தை நொண்டி நொல்லையா இருக்கும். ரெண்டு பேரும் சிவப்பாதான் இருப்பான், பிறக்கிறது நொண்டியா இருக்கும். காரணம் என்னன்னா ஆக்கினேய மூலைன்னு பேர் அதுக்கு. அப்ப நெருப்பு இருக்கிற இடத்துல போய் அங்க நம்ம கணவன் மனைவி படுத்தாங்கன்னா பிறக்கிறது புத்தி சுவாதம் இல்லாத இருக்கும், ஆர்டிசி வரும், கர்ப்பப்பை எடுக்கிற நேரம் வரும் பொண்டாட்டிக்கு. ஏன்னா சுக்கிரன் தான் வந்து அந்த மூளை சுக்கிரன் மூளை. அப்ப கர்ப்பப்பை எடுக்கிற நிலைமையும் வந்துடும். அப்படியே யமன் பாகத்துல வந்துட்டாக்கா யமன் பாகம் வந்து தெற்கு பார்த்த வீட்டுக்கு யமன் பாகம் சரியா இருக்கும். அப்ப அந்த யமன் பாகத்துல வந்து கழிவு நீர் நிற்கக்கூடாது, ஆச்சுங்களா? படிக்கட்டு வரக்கூடாது. வாசப்படி வைக்கலாம். அந்த இடத்துல வேணா ஒரே இது வச்சு ஹாலா வச்சுக்கலாம், இல்லை இது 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 டைனிங் ஹாலாக வச்சுக்கலாம், நல்லா இருக்கும். அது தென்மேற்கு மூலையில வாசி வச்சோம்னாக்கா தென்மேற்கு மூலையில ஆண் சொத்து இருக்காது, ஆண் வாரிசு இருக்காது. அந்த வீடு வந்து ஜப்திக்கு போயிடும் வீடு. ஏன்னா சனியும் ராகும் சந்திக்கிற இடம் அந்த தென்மேற்கு மூலை. அப்ப அந்த மூலை உயரமா இருக்கணும். அந்த மூலையில பெட்ரூம் வைக்கலாம். அந்த மூலை அந்த இடத்துல வந்து வாசிடு வைக்கக்கூடாது. இந்த ஓரமும் வைக்கக்கூடாது, இந்த மேற்கு பக்கமும் வாசி வைக்கக்கூடாது. அப்படி வச்சாக்கா என்ன ஆகுனாக்கா அந்த வீடு விற்கிற நிலைமையா வந்துடும். சனி பாகத்துல வீடு மேற்கு பாகத்தை வாசி வீடு சனி பாகத்துல வீடு வைக்கிறாங்கனாக்கா சனி பாகம் வந்து எல்லாத்துக்கும் ஒத்து வர்றதில்லை. அப்ப மேற்கு பாகத்துல வீடு வச்சாங்கன்னா அது வந்து வருணன் பாகம். வருணன் பாகத்துல என்ன பண்ணலாம்னாக்கா படுக்கை அறை வைக்கலாம், பூஜை அறை வைக்கலாம், கல்லாப்பெட்டி வச்சுக்கலாம். அந்த இடத்துல தவிர்க்க முடியாத சூழத்துல வந்து லெட்டின் கூட வைக்கலாங்க. அது ஒண்ணு. ஏன்னா இந்தாண்ட தென்மேற்கு, இந்தாண்ட வடமேற்கு, ரெண்டுக்கும் சென்டர்ல வந்து இந்தாண்ட பெட்ரூம் போடுதான், பெட்ரூம் போடுதான், சென்டர்ல வச்சுக்கலாம். அப்படி பண்ணலாம். அப்ப வடமேற்கு மூலையில எந்த மூலைக்கும் எந்த வீட்டுக்கும் இந்த மூலைக்கு இந்த மூலைக்கும் தான், அக்னி மூலைக்கும் வடமேற்கு மூலைக்கும் தான் லெட்டின் பாத்ரூம் வரணும் ஆச்சுங்களா. அப்படி வச்சாக்கா கேது நம்மளுக்கு வந்து உடலுக்கு 9 வாசல், மனதுக்கு 80 வாசல், எல்லாத்துக்கும் ஒரு வாசல் பள்ளி வாசல் சொன்னா நம்மளுக்கு 9 வாசல் மூணா அவன் ஆள் இல்லை. Health is life, weakness is டெத்ரா நான் இங்கிலீஷ்ல. அப்ப ஹெல்த் குறைஞ்சி போச்சுன்னா அவன் போனோம். அப்ப நம்மளுக்கு வந்து கிரகத்திலே 9 கிரகம் பலமான கிரகம் கேதுதான். காத்து நின்று போச்சுன்னா முடிஞ்சு போச்சு அவன் கதை. எப்படா தூர போனோம் தான் கேட்பான் எல்லாருமே. எப்ப எங்க கிரகம் கேட்க மாட்டான். அப்ப கேது மூலையில தான் லெட்டின் பாத்ரூம் வைக்கணும், அங்கதான் கழிவு நீரும் தங்கணும் ஆச்சுங்களா. அந்த இடத்துல வந்து படிக்கட்டும் வைக்கலாம், பூஜை ரூமும் வைக்கலாங்க. ஏன்னா கேது தான் ஞானக்காரகன். இப்ப எனக்கு வந்து புதன் வந்து இது கேது சாரை வாங்கிட்டு கன்னியா லக்கணம், புதன் கேது தான் ஜோதிடம் வந்துடும். ரெண்டாவது மாதிரி 9ல எனக்கு சுக்கிரன், அப்படி வந்தாலும் 2 கூடிய 9 திரிகோணம் ஏறி சந்திரசாரம் போயிட்டு போச்சு, 11 கூடிய சாரம், அப்படி இருந்தாலும் ஜோதிடம் வரும். 2ல குரு இருந்தாலும் ஜோதிடம் வரும் ஆச்சுங்களா. ரெண்டாம் மாதிரி வந்து பாதாரம் இதை வாங்காத இருந்தாக்கா, அதாவது பணம் தனம் 2 கூடிய பணம், இது 11 கூடிய கஜானா. அப்ப 2 11 பலமா இருந்தா காலமெல்லாம் அவன்கிட்ட பணம் நடமாடிக்கிட்டே இருக்கும். 2 கூடிய 12ல 12 கூடிய 2ல இருந்தா காலமெல்லாம் தத்திர வாழ்க்கை தான். என்னைக்குமே வந்து பணம் வந்து அடுத்த வீட்டு போய் இவன் எரிவு வேலை செய்யணும் போய், அதான் விதி நடக்கும். அப்ப அதுக்கடுத்து குபேர பாகம் வரும். குபேர பாகம் தான் வடக்கு பார்த்த வீடு. அப்ப வடக்கு பார்த்த வீட்டுக்கு யாரா இருக்குன்னா ரிஷபம் கடகம் மிதுனம் வீடு தான் 3 ராசிக்காரன் தான் ஒத்து வரும். அப்ப அந்த பக்கம் எனக்கு இடம் இல்லை அப்படின்னா கிழக்குமா திருப்பிக்கலாம், வாசிப்படியே வடக்கு வைக்கலாம், கிழக்கு வச்சுக்கலாம். அதில் வச்சாக்கா அதாவது நம்மளுக்கு கோடிக்கு அதிபதி வந்து எதிரானாக்கா குரு, லட்சத்துக்கு அதிபதி சுக்கிரன் ஆச்சுங்களா, பணத்துக்கு அதிபதி புதன் நோட்டு. அப்ப குரு சுக்கிரன் புதன் சந்திரன் மூணும் கெட்டா ஒரு மனிதனுக்கு அவன் கூமுட்டை, அவன் எதுக்கு லாயக்கு இல்லாத ஆளுன்னு அர்த்தம், பொன்னர் சங்கர் கதை மாதிரி. அப்ப குரு பாகத்துல வாசி வச்சான்னா அவனுக்கு ஜாதகம் வந்து குரு பலமா இருக்கணும், அவனுக்கு வடக்கு பார்த்த வாசியெல்லாம் இருக்கணும், அந்த ரிஷப கடகம் மிதுனமா இருக்கணும். அப்படி இருந்தா அந்த வாசல் புதன் குரு நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னாக்கா அந்த சந்திரன் வாசி வச்சுக்கலாம்.
நல்லா இருக்கும். அதுக்கு அடுத்தது ஈசானிய பாகம். ஈசானிய பாகத்துல வந்து உயரமான மரம் இருக்கக்கூடாது ஆச்சுங்களா. வடகால பாகத்துல பூஞ்செடி இருக்கலாம். உயரமான மரம் எந்த பாகம் இருக்குன்னாக்கா, அதாவது வடமேற்கு மூலையில இருக்கலாம். இந்த மூலையில இருக்கலாம். தென்மேற்கு மூலையில இருக்கலாம், வடமேற்கு அந்த மேற்கால லைன் நீட்டுக்கும் இருக்கலாம் ஆச்சுங்களா. மேற்கால நீட்டு மரம், உயரமான மரம் இருக்கலாம். இந்த பக்கம் பூஞ்செடி இருக்கணும் வடக்கு பாகம். கிழக்கு பாகத்துல உயரமான மரம் வரக்கூடாது. ஏன்னாக்கா அங்கதான் இது புதன் சந்திரன் சுக்கிரன் 3 பேர் இருக்கிறாங்க. தின வருமானம் சந்திரன். ஒரு மனிதனுக்கு சந்திரன் கெட்டுவிட்டா தின வருமானம் வராது ஆச்சுங்களா. மாத வருமானம் எதுனாக்கா புதன், அது மாதம் ஒரு தாட்டி மாறும் ஆச்சா. வருஷ வருமானம் வந்து குரு ஆச்சுங்களா. சுக்கிரன் வந்து 20 வருஷத்துக்கு ஒரு தாட்டி வராது. அவங்க வந்து அவங்களும் மாத கிரகம் தான். இருந்தாலும் குரு சுக்கிரன் 2 பேரும் வந்து 10ல உட்காந்துட்டாங்கனாக்கா உட்காந்துக்கிட்டே சம்பாதிச்சிடுவாங்க. ஏன்னா 2 வாஜார் ஒரு வீட்டுல இருந்தாக்கா என்ன பண்ணா போட்டி மேல வரும். வசனம் சொல்லுவாங்க அந்த காலத்துல, ரொம்ப மச்சம் இருந்தா வந்துரும்னு சொல்லி. ஆனா ஒரு சில பேர்த்துக்கு இந்த குரு சுக்கிரன் கெட்டு போய் புதன் சந்திரன் கெட்டு போனாக்கா அதிர்ஷ்டம் ரயில்ல வருது, தத்திரம் தந்தியில வருது, இந்த கதையா உன் வீட்டுக்குள்ள பக்கத்து வீட்டுல வருது அப்படின்ற மாதிரி நிலைமையெல்லாம் போயிடும். அதனால பணம் இல்லோருக்கு இவ்வளவு உண்டு, அருள் இல்லாருக்கு எவ்வளவும் இல்லை என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக்கிறேன். நன்றி.
வாழ்த்துக்கள் ஐயா. மடை திறந்த வெள்ளம் போல இதுவரை யாரும் பேசாத அளவுக்கு பேசிட்டார். நன்றி நன்றி நன்றி. ஆமா, வச்சு கலக்கிட்டாரு நம்ம புகையந்த மாதிரி. நன்றி நன்றி ஐயா, சிறப்பு. இது போல நமக்கு வந்து ஒரு உறுதுணையா இருக்கிறது தான் பெரிய விஷயம். ரொம்ப கஷ்டம், ரொம்ப சிக்கல் இருந்தாலும் கூட இதுலயும் நேரத்தை ஒதுக்கி அதே போல நிறைய அவருக்கு செலவுகள் இருந்தாலும் இந்த செலவையும் சேர்த்து செய்யறாருன்னா நன்றி தான் சொல்லணும் ஐயாவுக்கு. நன்றி ஐயா. இப்போ நம்முடைய மீட்டிங் முடிவுக்கு வந்துட்டோம். கொஞ்சம் இது பண்ணி போறீங்க கொஞ்சம். இப்போ உங்களுக்கு மூலிகை ஒன்று கொடுத்துட்டு போறோம். இந்த மூலிகையை நீங்க எப்படி பயன்படுத்துறீங்கன்றது தான் முக்கியம். இது ஆல்ரெடி பணத்தை வர ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது.
ஓம் குருவே துணை. என் தாய் தந்தை பாதம் பணிந்து எனக்கு ஜோதிடம் சொல்லி கொடுத்த குருமார்கள் அத்தனை பேர்களுக்கும், வாஸ்து சொல்லி கொடுத்த அத்தனை குருமார்களுக்கும், இங்கே கூடியிருக்கும் ஜோதிட சொந்தங்களுக்கும் என் பணிவான வணக்கம். எனக்கு கொடுத்த தலைப்பு வந்து வளம் தரும் வாஸ்து. ஐயா என்னை கேட்காதே போட்டாங்க. நான் திருக்கோவிலூர்ல முந்தாந்திருந்த ஒரு வேலைக்கு போயிருந்தாங்க. கேட்காதே உன் தலைப்பு போட்டா, உனக்கு தலைவர் பதவி போட்டா அப்படின்ட்டாங்க.
ஏன்னா 23ஆம் தேதி கன்னி லக்கணம் நானு குரு பாதகம் பண்ணும் பண்ணுவ பண்ணாதான். கன்னி லக்கணத்துக்கு மிதுன லக்கணத்துக்கு குரு பாதகாதிபதி ஆச்சுங்களா? அப்ப 23ஆம் நம்பர் வந்து 3ஆம் நம்பர் குரு, 2ஆம் நம்பர் சந்திரன் ஆச்சா. 3 2 5 புதனுடைய ஆதிக்கம். புதன் ஆதிக்கமா இருந்தாலும் குருனுடைய பொண்டாட்டிக்கு பிறந்தவன் தான் புதன் ஆச்சுங்களா? ஏன்னா பார்த்து தெரிஞ்சு கூடாது கோசம் ஐயா கூட சொல்றாங்க தவிர ஐயாவே வந்து ஒரு சில விஷயம் சொல்ல மாட்டாங்க. காரணம் என்னன்னா நம்மளுக்கு முன்ன போட்டாங்க என்ன ஆகுது? எப்படி என்ன குருவுக்கு அதாவது பண்டவாள விஸ்வாச்சாரிக்கு வந்து அர்ஜுனன் போய் வில்லுதான் கத்துக்கிட்டான். ஆனா அந்த துரோணரையே வந்து அர்ஜுனன் வந்து குருவாவது கிருவாவது எல்லாம் அடிச்சு சாதிச்சுட்டான். சர்பாசனத்துல சாதிச்சுட்டு அந்த 18 நாள் 18 நாள் போர்வழி கடந்து இதுல பார்க்கணும்னு சொல்லி. அப்ப ஏகலைவன் என்ன பண்றான், அர்ஜுனோட வில்வித்தெல்லாம் கத்துக்கிட்டு அந்த விஸ்வாச்சாரத்தை போய் வில்வித்தை நான் கத்துக்கிட்டேன், நீங்க எனக்கு சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஜாதியில நான் வந்து வேடுவேன், அதனால குலப்பெருமை உங்களுக்கு வந்து மனசை வந்து இது குறுக்க வந்து தடுக்குது, அதனால நீங்க வந்து குறுக்காணி உங்களுக்கு கொடுக்குறேன்னா சரி கொடுப்பான்னு சொல்லி இவன் ஞான திருஷ்டியார இந்த விஸ்வாச்சாரி பார்த்துட்டு உன் கட்டை விரலை வெட்டி விடு இந்த விரலை அப்படின்னு சொல்லி கட்டை விரலை வெட்டி வச்சாச்சு. அதுதாண்டி அம்பு விடும்போது இந்த விரல் இல்லை. அப்ப குருதுவாரம் பண்ணியாச்சு. அந்த வீடு கர்ப்பம் சதுரமணியும் சரியில்லை. நான் சொன்னேன் உங்களுக்கு இந்த வீடு கட்டி எத்தனை மாதம் ஆச்சுன்னு, 6 மாசம் ஆச்சுங்கன்னாங்க. நான் சொன்னேன் இந்த வீடு இப்ப கடல்ல தத்தளிக்குதா அப்படின்னு சொன்னேன். 5 லட்சம் வாங்கிட்டேங்க நான் லோனு இந்தியன் பேங்க்ல அப்படின்ட்டாங்க. உன் மகன் ஜாதகம் கேட்டாங்க, இருக்குதுன்னாங்க. இப்படி பார்த்துட்டு மேச லக்கணம் லக்னாதிபதி செவ்வாய் 4ல நீச்சம், இன்னும் 3 மாதத்துல வீடு உத்திரையான்ட்டேன். இல்ல நான் டெய்லி புரோக்கர் காட்டிட்டு தான் இருக்கிறேன். எப்படி நான் ஜோசியம் பார்க்கல, அடிக்கணக்கு பார்க்கல சொல்லிட்டேன் எப்படியா ஆகும்னு. அவன் ஜாதகத்தை கொண்டா பார்ப்பேன், இப்படி பார்த்துட்டு கணக்கெல்லாம் போடல, இப்படி பயங்கர பார்த்து இந்த கையில வச்சுக்க 3 மாதத்துல வீடு வித்துருவேன். இல்ல டெய்லி புரோக்கர் காட்டிட்டு தான், நீ விலை வந்து அதிகமா சொல்லிட்டுக்கிற, இறங்கி வந்தா வித்துரும், இல்ல வாங்க நேரத்துல கடை அதிகமா போச்சுன்னா வட்டிக்கு வாங்கி அட்டிக்கு செஞ்சு அட்டிக்கும் பத்தாது வட்டிக்கும் பத்தாது. அதனால மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி இந்த இடத்த விட்டு வெளியே போ, வேற இடத்துல போய் இடம் வாங்கு. உன் மகனுக்கு 8 வயசுக்கு மேலதான் வீடு அமையும். இதுக்குள்ள நீ